ஒரு பெண் மௌனமாக இருக்கிறாள் என்றால் அவள் எண்ண அலைகளில் பல ஆயிரம் விஷயங்கள் நிழலாடி கொண்டிருக்கின்றன என்று பொருள். நீ வம்பிழுக்கும் போது அவள் வாதாடவில்லை எனில் அவள் ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றாள் என்று பொருள். ஒரு பெண் பல கேள்விக்குறியோடு உன்னை பார்க்கிறாள் என்றால் நீ எதுவரை அவளுடன் நீடித்து இருப்பாய் என்று சிந்திக்கிறாள் என்று பொருள். நீ நலமா என்று கேட்கும்போது ஒரு பெண் சில வினாடிகள் கழித்து நான் நலமாய் இருக்கிறேன் என்று பதிலளித்தாளானால் அவள் நலமாக இல்லை என்று பொருள். ஒரு பெண் நீ பேசும்போது கண் இமைக்காமல் உற்று பார்த்து கொண்டிருக்கிறாளானால் நீ ஏன் அவளிடம் உண்மையை மறைக்க முயற்சிக்கிறாய் என்று வியக்கிறாள் என பொருள். ஒரு பெண் உன் தோளில் சாய விரும்புகிறாளானால் நீ காலம் முழுதும் அவளுடன் இணைந்து இருக்க வேண்டும் என விரும்புகிறாள் என்று பொருள். ஒரு பெண் உன்னை தினம் தினம் சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறாளானால் அவள் உன்னிடம் மிக நெருக்கமாக அன்பாக இருக்க விரும்புகிறாள் என்று பொருள். ஒரு பெண் உன்னிடம் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று கூறுகிறாளானால் அதன் அர்த்தமறிந்தே அந்த வார்த்தையை உச்சரித்திருக்கிறாள் என்று பொருள். ஒரு பெண் நான் உங்கள் பிரிவால் துயர் உறுகிறேன், I miss you என்று கூறுகிறாளானால் அவள் அளவிற்கு வேறு எவரும் உங்கள் பிரிவால் வாடவில்லை என்று பொருள். வாழ்க்கை ஒரு முறைதான். இந்த வாழ்க்கையை உங்களுக்கு பிடித்தமான சரியான உறவுடன் இணைத்து கொள்ளுங்கள். உங்கள் மனமறிந்து அன்பை பகிர்ந்து கொள்ளும் ஒரு உறவை தேர்ந்தெடுங்கள். உண்மையான அன்புடன் உங்கள் உள்ள அழகை ரசிக்கும் ஒரு துணையை தேர்ந்தெடுங்கள். தன் தூக்கத்தை மறந்து உங்கள் தூக்கத்தை ரசிக்கும் ஒரு அன்பான துணையை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் அன்போடு பார்க்கும்போது தோள் சாய இடம் கொடுக்கும் ஒரு உறவை தேடுங்கள். உங்களை அடைய தவம் செய்திருக்க வேண்டும் என்று உணரும் ஒரு உறவை மணம் முடியுங்கள். வாழ்க்கை நிச்சயம் இனிமையாக இருக்கும்.